இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து ஒரு சூப்பர் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எங்கே இருந்து விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, pipeline division, southern region pipelines, சென்னையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. Retired government employees, revenue, Tamil Nadu, Andhra Pradesh and Karnataka state, இந்த ஸ்டேட்லேருந்து வேகன்சி எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க, லொக்கேஷன் பொறுத்தவரை திருவள்ளூர், தமிழ்நாடு. திருவள்ளூர் தமிழ்நாட்டில் வந்து ரெவென்யூ அக்கௌண்டன்ட், ரெவென்யூ அசிஸ்டண்ட். அதாவது ரெவென்யூ அக்கௌண்டண்ட்டுக்கு வந்து 36,400 ஒரு மந்த்துக்கு சேலரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏஜ் வந்து 64க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Revenue employees retired in the following grade rank, அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து ரிட்டையர்டு ஆகிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம்ல, அவங்க தான் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த வேக்கன்சி எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, சித்தூர், ஆந்திர பிரதேஷ், அங்கே எடுக்காங்க. அங்கேயும் அதே தான், சேம் பொசிஷன் தான். Daily allowance and hostel, hotel charges, any எந்த சார்ஜஸாக இருந்தாலும் சரி, mobiles and internet charges shall be payable as per IOCL அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெவென்யூ அசிஸ்டண்ட்டில் வந்து தாசில்தார், DY tahsildar, sub inspector of survey, DY inspector of survey, FMS or equivalent அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பெங்களூர், கர்நாடகா. ஸோ இந்த மூணு பிளேசஸ்லேயுமே உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு போஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, revenue accountant and revenue assistant, அந்த போஸ்ட்டுக்கு தான் ஆள் எடுக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, டூரேஷன்ஸ் ஆஃப் கான்ட்ராக்ட். இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் உள்ள ஜாப் தான். இந்த கான்ட்ராக்ட் பீரியட் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒன் இயர் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து ரெக்யர்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து நமக்கு லாஸ்ட் டேட்டும் சரி, ஃபஸ்ட்டு டேட்டு, லாஸ்ட் டேட்டுன்றது மெயினாகவே மென்ஷன் பண்ணலை. மற்றபடி உங்களுக்கு இதில் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ளிகேஷன் வெளியிட்ட 15 நாள் வரை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே இதோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், southern region pipelines, அதுக்கப்புறம் Wheatcroft road, house of four frames, Nungambakkam, Chennai 6,00,034 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, காண்டாக்ட் நம்பர். ஒரு டைம் கால் பண்ணி கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மெயிலுக்கு நீங்கள் உங்களோட ரெஸ்யூம் மட்டும் சென்ட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. எண்டு டேட்ன்றது இதுக்கு சொல்லலை. ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து IOCL வெப்சைட்டில் வந்து நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். முழுக்க முழுக்க இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு இருக்கவங்க, விருப்பம் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you, thank you friends.